Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் மாஸ்டர் மகேந்திரன் பற்றி தான் பார்க்க போகிறோம். கே.எஸ். ரவிக்குமார் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகரமான திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. இவர் வந்துட்டு மாஸ்டர் மகேந்திரன் பற்றி உண்மையை சொல்லியிருக்காரு. மாஸ்டர் மகேந்திரன் பற்றி கே.எஸ். ரவிக்குமார் பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காரு. மாஸ்டர் மகேந்திரனுக்கு 3 வயசுலேயே அம்மா இறந்துட்டாங்க. அப்பாவும் அண்ணனும் தான் ஷூட்டிங் ஸ்பாட் கூட்டிகிட்டு வருவாங்க. இவர் வந்து 90ஸ்ல நிறைய சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருக்காரு. அதுவும் நாட்டாம திரைப்படத்தில் பொன்னம்பலத்துக்கு எதிராக இவர் வந்து சாட்சி சொல்கிறது அனைவரையும் ஈர்த்திருக்கு. கே.எஸ். ரவிக்குமார் அது மட்டும் இல்லாமல் இதையும் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து சின்ன வயசில் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து பெரிய வயசில் வந்து பெரிய அளவுக்கு பிரபலமாகலை. அதில் மாஸ்டர் மகேந்திரனும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் மகேந்தர் வந்து தமிழ் நல்லா பேசுவாங்க. அவங்க அப்பா வந்து தெலுங்கு தான். அவங்க அப்பா வந்துட்டு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பார். அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் வந்து மாஸ்டர் மகேந்தருக்கு கே.எஸ். ரவிக்குமார் சொல்லுவாராம், நீ வந்து பெரிய ஆளாக ஆனதுக்கப்புறம் அப்பாவையும் அண்ணனையும் விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் மகேந்திரருக்கு சின்ன வயசுல சொல்லுவாராம். மாஸ்டர் மகேந்தர் விஜய் கூட கூட மின்சார கண்ணாங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.